வணக்கம் புதிய முறையில் இங்கிலீஷில் பேச கற்றுக்கங்க இலவசமாக கற்பிக்கிறோம் நீங்கள் சுலபமாக கற்றுக்கலாம் சீக்கிரமாக பேசலாம் பயிற்சி இலவசம் இங்கிலீஷில் பேச உலகத்திலேயே முதன்முறையாக பார்த்து பயிற்சி செய்யும் முறையை நாம் கண்டுபிடித்திருக்கிறோம் அதுவும் ஒரே பேப்பரில் இருக்குது அந்த பேப்பரை பார்த்து எல்லோரும் இங்கிலீஷில் பேசலாம் ஆமாம் அதுதான் எங்கள் மாதிரி வாக்கிய முறை பயிற்சி அதாவது யார் பேசினாலும் படித்தாலும் எழுதினாலும் பார்த்தாலும் கேட்டாலும் அது எங்க மாதிரி வாக்கியத்தில் தான் இருக்கும் மேலும் ஆங்கில பேச்சின் தொடக்கமும் எங்க மாதிரி வாக்கியம்தான் எனவே எங்க மாதிரி வாக்கியங்களை தினமும் படிங்க மாதிரி வாக்கியங்களில் பேச ஆரம்பிங்க நாம் ஐந்து தலைப்புகளில்தான் இங்கிலீஷில் பேசுகிறோம் என்பதை ஆராய்ச்சி செய்து கண்டுபிடித்து உறுதி செய்திருக்கிறோம் அவைகள்